New Chennai shopping sarees and readymades எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 219 ரூபா தாங்க. எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் 219 ரூபா தான். கிட்ஸிலேருந்து அடல்ட் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பாய் கிட்ஸுக்கு இருக்குது, அடல்ட்டுக்கு இருக்குது. என்ன கலெக்ஷன் இருக்குது, எந்த ஏரியாவில் இந்த ஷாப் இருக்குன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். கிட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாடர்ன் ட்ரெஸ்ஸு, ஜீன்ஸு பேண்ட்டு அந்த மாதிரியும் இருக்குது. பாவாடை சட்டை இருக்குது, ஃப்ராக்கு இருக்குது, கெவுன்ஸ் டைப்லேயும் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டாக இருக்கும். ஓரளவு கலந்து கலந்து தான் இருக்கும். மாடர்ன் ட்ரெஸ்ஸும் சரி, ஃப்ராக்கும் சரி, எல்லாமே வந்து கலந்த மாதிரி இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம தான் தேடி பிக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிட்ஸுக்கு மோஸ்ட்லி ஒர்த்தானதுன்னு சொல்லுவேன். இந்த அமௌண்ட்டுக்கு கிட்ஸுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரு வயசு குழந்தைகள்லேருந்து மேக்ஸிமம் அடல்ட் வரைக்கும் இங்கே ட்ரெஸ்ஸு எது எடுத்தாலுமே 219 ரூபா தான். கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கலர் வெரைட்டிஸில் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இதில் நம்ம நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நிறையா தான் இருக்குது. நம்ம தேடி எடுக்கணும். ஷோரூமில் 500 1000க்கு கொடுக்குற ஃப்ராக் மாடலும் சரி, கேவுனு, சுடிதாரும் எல்லா மாடலுமே இங்கே வச்சுருக்காங்க. நம்ம தேடி பிக் பண்ணும்போது எல்லா மாடல்ஸ்லேயும் நல்ல ட்ரெஸ்ஸு நமக்கு கிடைக்கும். 1-2 ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இடையில இடையில சுமாராக இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டு இங்கே எல்லாமே நல்லாவே இல்லை அப்படின்னு மட்டும் எடுக்காமல் போயிடாதீங்க. பெஸ்ட்டான கலெக்ஷனும் மிக்ஸ்டாக தான் இருக்குது. நம்ம தான் தேடி பிக் பண்ணி எடுக்கணும். 5 வயசுக்கு மேலே எல்லாருக்குமே சுடிதாரும் இருக்குது. அதே மாதிரி ரெடிமேடு சுடிதார் கூட 219 ரூபானா செம ஒர்த்துங்க. ஷாலு பேண்ட்டோடையும் இருக்குது. வெறும் டாப் கலெக்ஷன்ஸ் மட்டும் இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி பாவாடை சட்டையும் இருக்குது, சுடிதாரும் இருக்குது. பாவாடை சட்டை, பட்டு பாவாடை சட்டை எல்லாம் 219 ரூபானா ஒர்த்து தான். ஆனால் கிட்ஸுக்கோ பெரியவங்களுக்கோ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஆளை கூட்டிகிட்டு வந்து எடுத்தீங்கன்னா சைஸு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக எடுத்துகிட்டு போய் பத்தலை அப்படின்னா அது ஒன்றும் சொல்ல முடியாது. ஆளை கூட்டிகிட்டு வந்து அவங்களோட சைஸை வச்சு பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். குட்டீஸ்க்கெலாம் வந்து லீவு விட்டுட்டாங்க. சம்மரில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அதுவும் லெகின்ஸ் பேண்ட்டு ஆல் கலர் வெரைட்டிஸ்லேயும் இருக்குங்க. எது எடுத்தாலும் 219 ரூபா தான். காட்டனில் இருக்குது, நைலானில் இருக்குது, ரயான் மெட்டீரியலில் இருக்குது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. எல்லாம் லைட் கலர்லேருந்து டார்க் கலர் ஷேடு வரைக்கும் இருக்குது. லெகின்ஸ் பேண்ட்டு நல்லா டைட் பேண்ட்டும் இருக்குது, நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரைட் பேண்ட்டும் இருக்குது. சுடிதாரில் 2 பீசஸ் செட்டு, 3 பீசஸ் செட்டு, நார்மலாக தனியாக டாப்ஸ் கூட இருக்குது. கேர்ள்ஸுக்கு லெகின்ஸ் பேண்ட்டும் இருக்குது, டிசைனர் பேண்ட்டும் இருக்குது. இந்த டிசைனர் பேண்ட்டெல்லாம் கூட கூடயே அள்ளிட்டு போகிறாங்கன்னா பாருங்கள். உண்மையிலே நான் கண்ணார பார்த்தேன். இதெல்லாம் செம ஒர்த்தான கலெக்ஷன்ஸு. நிறைய செட் ஆஃப் டிசைனர் பேண்ட்டு ஜீன்ஸ்லேயும் காட்டன்லேயும் வச்சுருக்காங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 219 ரூபா தான். இதெல்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. எல்லாமே ஸ்ட்ரைட் பேண்ட்டில் இருக்கக்கூடியது. ஆல் சைஸஸும் இருக்குது. எல்லுலேருந்து M, XL, double XL, triple XL வரைக்கும் இந்த பேண்ட் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி தாங்க மாடர்ன் சுடிதாரு காட்டன்லேயும் இருக்குது, நெட்டு வச்சது இருக்குது, ட்ரெண்டிங்கானது இருக்குது. சாரீஸு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 சாரீஸ் கிட்ட வச்சுருப்பாங்கன்னு பாருங்களேன். அந்த சாரீஸ் எல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷனாக தான் இருக்கும். இந்த சாரீஸும் 219 ரூபா தாங்க. பூனம் சாரீஸும் இருக்குது. பூனம் சாரீஸ்லேயே ஒர்க்கு வச்சது, இந்த மாதிரி பார்டர் வச்ச சாரீஸு, எம்ப்ராய்டரி சாரீஸ் தான் நிறையா இருக்குது. சும்மா நார்மலாக பார்ட்டி வேருக்கு இல்லை நார்மலாக வீட்டு யூஸுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த வெயிலுக்கு கொஞ்சம் கதகதப்பு இல்லாமல் லைட் வெயிட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸை எடுத்துக்கலாம். அதோட வீட்டில் யூஸ் பண்ணுற மேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லாங்காக இருக்கும். பெரிய பெரிய மேட்டாக தான் இருந்துச்சு. லாங் ட்ரெஸ்ஸஸ்லாம் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக இருந்துச்சு. லாங் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எம்ப்ராய்டாக இருக்கட்டும், நெட் ஒர்க்கு வச்சதாக இருக்கட்டும், இந்த மாதிரி டிசைனர் பேட்டர்னாக இருக்கட்டும், இது வந்து கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த பேட்டர்ன் ட்ரெஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே லாங் ட்ரெஸ் ஃபுல்லாமே எந்த டேமேஜும் இல்லாமல் சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. இதெல்லாம் வந்து கர்டன்ஸு, ஜன்னல்ஸுக்கு டோருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கர்டன்ஸு. இதுவும் லைட் கலர்லேருந்து கொஞ்சம் டார்க்கு கலர் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. கிட்ஸு பாய்க்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் சொல்லியே ஆகணும். அதெல்லாம் கொஞ்சம் சூப்பராக தான் இருந்துச்சு. ஓரளவு நீட்டாக பிக் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. கோட்டு மாடலு, நார்மலாக pant, trouser model, jeans pant, shirt model, இந்த மாதிரி எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே 219 ரூபாய் தான். இதெல்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கோர்ட் மாடலில் இருக்கிறது, சவாரி செட்டு, எல்லா கலெக்ஷன்ஸுமே மிக்சடாக தான் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கிட்ஸுக்கு தான் நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக சூப்பராகவும் இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தபிளாக. அதனால் கிட்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த எக்ஸ்போ வந்து 15 நாளைக்கு நடக்க போகுது. அதனால சீக்கிரமாக தீந்துருன்னு நினைக்க வேணாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸு ரீஸ்டாக் வச்சுருக்காங்க. தீர தீர ஸ்டாக்கை ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. 2லேருந்து ஒரு 5 வயசுக்கு கீழே இருக்க கிட்ஸுக்கெல்லாம் செம்ம கலெக்ஷன்ஸு ஒர்த்தபிளாக பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியே கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லையான்னு கேட்காதீங்க. பசங்களுக்கெல்லாம் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டும் இருக்குது, லைக்ரா பேண்ட்டும் இருக்குது, நார்மல் ட்ராக்கும் இருக்குது. அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே காட்டன் மிக்சடு இதாக தான் வச்சுருந்தாங்க. எல்லா சைஸுமே அவைலபிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி ரயான் மெட்டீரியலில் இருக்க பேண்ட்டு, கார்கோ பேண்ட்டு, ஷர்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக சிம்பிளாக யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய ஷர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஷர்ட் எல்லாமே 219 ரூபா தான். அதிலே சைஸ் வாரியாக தனித்தனியாக ஜென்ஸுக்கு மட்டும் பிரித்து வச்சுருந்தாங்க.
ஜீன்ஸ் பேண்ட்டு கலெக்ஷன்ஸும் இருக்குது. காலர் வச்ச T-shirt, neck T-shirt, full hand, track pant எல்லாமே வந்து இந்த மாதிரி மொத்தமாக கலெக்ஷன்ஸாக வச்சுருக்காங்க. ஆல் கலர்ஸ் வெரைட்டிஸில் நம்ம தேடி பார்த்து எடுத்துக்கலாம். இதில் காலர் வச்ச டிஷர்ட்டு ரொம்ப சூப்பராக நீட்டாக தான் இருந்துச்சு. ட்ராக் பேண்ட்டு, ரவுண்ட் நெக் வச்ச டிஷர்ட்டுன்னு எல்லா டிஷர்ட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. மேட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரப்பர் ஷீட்டு மேட்டும், பெரிய மேட்டு, கிச்சன் மேட்டு, வாட்டர்லாம் அப்சர்வ் பண்ணுற மாதிரியான மேட்டு, மேட்டு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் லென்த்து வரைக்கும் இருக்க பெரிய பெரிய மேட்டு அந்த மாதிரியும் இருக்குது. பெட்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி மேட்டும் இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் ஜர்கின்ஸ் இருக்குது. இது எல்லாமே குளிர்காலத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மழை காலத்தில் நமக்கு நனையாமையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணுற மாதிரியான ஜர்க்கின்ஸு, நிறைய ஓவர் கோட்டு இந்த இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நிறைய கலர் வெரைட்டிஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. லேடிஸ்க்கு ஸ்கெட்டு இருக்குது. அதெல்லாம் நல்லா கலெக்ஷன்ஸாக தான் இருந்துச்சு. ஸ்கெட்டில் நிறைய வெரைட்டியான கலர்ஸ்லாம் இருந்துச்சு. டாப்ஸு, டிஷர்ட் இதெல்லாம் வச்சுருக்கீங்க. ஸ்கெட்டு மட்டும் வேணும்னாலும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லாங் டாப்பில் வந்து ஒர்க்குடு டாப்பு இவ்வளோ டிசைனாக பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் கூட 219 ரூபான்னா செம ஒர்த்து தான். பேண்ட்டு, லெகின்ஸ் பேண்ட்டு தனியாக எடுத்துக்கலாம், டாப்ஸ் தனியாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி லாங் டாப்பு வந்து குவாலிட்டியாக தான் வச்சுருந்தாங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா மதுரையில் இருக்க அலங்கானத்தை ரவுண்டானாக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்க வசந்த் நகரில் பாரத் பெட்ரோலியத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க அங்காள பரமேஸ்வரி மகாலில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. 15 நாளைக்கு இருக்குது. மே 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஷாப் இந்த இடத்துல இருக்கும். எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் 219 ரூபா தான். வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. மார்னிங் 8 ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆகி நைட்டு 9 ஓ கிளாக், 10 ஓ கிளாக் வரைக்கும் இருக்குங்க.